ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்லிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு சீடன் தன்னுடைய குரு கிட்ட போய் சொல்றாங்க, குருவே எனக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு குரு சீடனை பார்த்து சிரிக்கிறாரு. என்ன குருவே சிரிக்கிறீங்க? உண்மையாதான் நான் சொல்றேன், எனக்கு என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படின்றதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அந்த குரு என்ன பண்றாரா, அப்படியாப்பா சொல்ற, சரி ஓகே வா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எங்க குருவே அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் வாப்பா நம்ம பக்கத்துல இருக்க நம்மளுடைய தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தன்னுடைய தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க அழகான பூக்கள், சூப்பரான இயற்கை எழில் எல்லாமே இருக்கு. அந்த தோட்டத்துல பட்டாம்பூச்சிகள் வந்து பறந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த குரு அந்த சீடன் கிட்ட சொன்னாரு, இதுல போய் ஒரு பட்டாம்பூச்சி ஒண்ணுத்த புடிச்சுக்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி குருவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடனும் போறாங்க. போயிட்டு பட்டாம்பூச்சியை பிடிக்க ட்ரை பண்றாங்க. அது பறந்து பறந்து போயிடுது. இவரால பிடிக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல திரும்ப குரு கிட்ட வந்து, குருவே என்னால பட்டாம்பூச்சியை பிடிக்கவே முடியல குருவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே சரி விடுப்பா, நம்மளால தான் அந்த பட்டாம்பூச்சியை பிடிக்க முடியல, விட்டுருவோம், நாம நாம இந்த தோட்டத்தோட அழகை நம்ம ரசிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடன் கிட்ட அந்த குரு சொல்றாரு. அந்த சீடனை கூட்டிட்டு போயிட்டு அந்த தோட்டத்துக்கு நடுவுல நிக்க வச்சு சுத்தி இருக்க பூக்கள், செடிகள், காய்கள், கனிகள் இது எல்லாத்தையும் பாக்குறாங்க. அந்த சீடனும் தன்னுடைய விழிகளை வந்து ரொம்ப எப்படி சொல்றது பெருசா விரிச்சு அந்த இயற்கை எழில் எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா அப்படியே அந்த நடுவுல நிக்கிறாங்க. அந்த தோட்டத்துக்கு நடுவுல ரெண்டு பேரும் அமைதியா நின்னு இந்த இயற்கை எழில் எல்லாத்தையும் ரசிக்கிறப்போ கொஞ்ச நேரத்திலேயே அவங்கள சுத்தி அந்த பட்டாம்பூச்சிகள் எல்லாமே பறக்க ஆரம்பிக்குது கிட்டக்க வந்து. அதுல ஒரு சில பட்டாம்பூச்சிகள் அந்த சீடன் மேலேயே வந்து உட்காந்துட்டு இருந்தது அமைதியா. அப்பதான் அந்த குரு சொன்னாரு, இதுதான்ப்பா வாழ்க்கை. நாம இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியுமோ, எதை வச்சு நம்ம அமைதியா நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியுமோ அந்த வாழ்க்கைய நாம அழகா ரசிச்சு அமைதியா இருந்தாலே போதும். நம்மள சுத்தி மகிழ்ச்சிகள் தானா தேடி வந்து நம்ம கிட்ட வந்துரும். நாம மகிழ்ச்சியை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. நீ உன்னுடைய வாழ்க்கைய வந்து இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை, இதை நாம அழகா வந்து ரசிச்சு அமைதியோட வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சு வாழ, உன்னை சுத்தி மகிழ்ச்சிகள் எல்லாமே தானா வந்து சேர்ந்துரும். நீ அதை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும்பா, வாழ்க்கையில நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடனுக்கு அந்த குரு சொல்றாரு. உண்மைதாங்க. நாம நிறைய பேர் என்ன பண்றோம், அதாவது வந்து எப்படி சொல்றது, தன்னுடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறோம். இருக்கிறத விட்டுட்டு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் நாம பண்ணிடுறோம். நானும் இந்த தவறு செஞ்சிருக்கேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. நானும் இந்த தவறு செஞ்சு நிறைய வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட இது இருக்கு, இதை வச்சு நாம என்ன சந்தோஷப்பட்டுக்கலாம், என்ன எப்படி வந்து நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து தன்கிட்ட இருக்க வாழ்க்கைய இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க நல்ல விஷயங்களை மட்டும் நினைச்சு சந்தோஷப்பட்டு வாழுங்களேன். உங்களை சுத்தி மகிழ்ச்சிகள் ஈஸியா கிட்டக்க வந்துருங்க. நீங்க அதை தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? இனிமேல் நாம அமைதியான வாழ்க்கையை வாழலாம். வாழ்ந்தா மகிழ்ச்சி நமக்கு தன்னால நம்மளை தேடி வந்து நம்ம கைகள்ல வந்துரும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பார்ப்போமா? பாய்.